உங்களுக்கு சாப்பாடு சாப்பாடு இடம் ஒரு இருக்கிறது நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூடு கொடுக்கல போராட்டம் அந்த அம்மா உருவாட போயிட்டு இருக்கீங்களா நீங்களே சொல்லுங்க குத்தி வாய

தி பம்பர விளையாடிட்டிருக்கீயா பைஸ்க்கு கொண்டு போய் விளையாடறவளடா என்ன சொன்னே இந்த பம்பரத்தை இந்த வாட்டிட்டு கூட வைக்கிறேன் ஆக்கர் போட்டு வெளிய எடுத்து ஜெயிச்சிட்டீங்களா இந்த பம்பரத்தை எல்லாம் பசங்க டே குடுத்துறேன் சரி

ஆமா <mallan mallan mallan> <mallan> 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 <mallan>

Gracias.

அது இல்லண்ணே முகத்துல முளைச்சா முழ முடியுதானு சொல்லணும் ஏன் தாடிங்காதே சொல்லுங்க இந்த மாதிரி எல்லாம் சொல்லி என்ன முதுங்க வச்சிருக்கேன் யாரு யாரு டாடா என்ன தகையனம் இருந்தா எந்த காலத்துக்குள்ள பத்து மாசம் ஆடு மாட்ட அச்சு போட்டாடுங்க அச்சி போட்டாடுன்னு ஏலே

வீட்டுக்குள்ளே வந்து இனியவே கண்ணுங்கறியா உம் ஆக்கா ஆவட இருந்தாலே வாயில்லா பூச்சி நீ என்றே ஓட்டல முழுங்கின மாதிரி உடனடன்னு உருட்டிக்கிட்டு நிக்கிற மாறி வாராங்க சித்த இறுக்கி கேட்டுக்கிட்டு நில்லு

ஊரு விழுவில் இருக்கிறக்கு வருவோம் இவன் என்ன இல்ல நீங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேட்காம இன்னும் நினைச்சிக்கொள்ளாரே பேசிக்கா அதே ஏற்கனவே தொழிலிருக்க என்ன எங்களுக்குத்தான் வாங்கணும்னு ஏ ஏன் போய் சொல்ற எப்படி சொல்ல தா இவன் பேத்த நம்பாதிக்கிறாய் இவன் தொல்லை முடியாது அந்த போய் தான் அந்த வாக்கையான போய் கேள்விக்காரு இன்றைக்கி சாப்பிடாத்து நம்மளுக்கு ஆகாது ஆஹ் ஏற்கனவ ரெண்டு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு அஞ்சு கூட அதுக்கோ எங்க வந்து ஆக்குறதே சொல்லுங்க

சும் தொண்டல ஏற்கனவே இல்லாத எனக்கு வேலை கவுண்டர் கொடுக்க சொன்னாலும் நீ வேறு தொந்தரப்படுற இருக்க ஒருவேளை போட்டு வா ஊருக்கே பெரிய மனுஷன் கவுண்டரு அவரு வீட்டுல பத்தனாயிரம் வேலைக்கு நீ எட்டு எட்டு அறுபத்தானு சரியா சொல் போட்டு கவுண்டர் கை காமிச்சு நீர்லேயே வேற போட்டா பெண்ணிக்கா உங்க ராஜ் சொல் போட்டு

வேணா பனிச்சாரு நீ தனது சொல்லிட்டு ஊருக்குள்ள தகரா நமக்கு இருக்க அந்த வேலை என் பிள்ளைக்கு போட்டு கொடுத்துருக்கேன்னு சொன்னேன் அப்படி அம்முங்க நாளைக்கு காலையில் சர்ட்டிஃபிகேட்லாம் கொடுத்து நீ வேலையை இந்த நீ வந்து நீங்க சொல்லி அந்த கலக்கு வேலை எப்படி ஏற்கனவே எனக்காகவே சொன்ன அந்த வாக்கையை வேலை அதை எடுத்து தம்பி சொல்லிட்டு நீ நம்ம மாதிரி அமகாடு தோட்டம் தோப்பு எல்லாம் எல்லருக்கு அத வந்து பாத்துக்க உனக்கு என்ன தெரியும் அதலாம் செய்யற பட்டு பட்டு இதுனால ஊர் ஜனங்களுக்கு தெரிக்க வேண்டியதுன்னா அற்காரி பேத்தி ஆளவாக தெய்வமாக தக்கற ஓட்டுகிட்ட வாங்கள வர கொடுக்க முடியலையலா பெயரை வைக்க சொல்லி அதுக்கு எல்லாரும் வந்து சேர்ந்துருங்க தாரியோ ரெண்டு பேரு ஏடா ரெண்டு பேரு ஓதி சோர் போடறாங்க ஓதி சோர் போடுறாங்க இந்த அண்டாந்து இந்த பானை வயத்துல ஒரு வாரத்தை கட்டலாம் இது மொய் விருந்து வீடு வீடா போய் பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை அடே வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும் அவங்க சாப்பிட்டு போகும்போது எலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க வான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த டெல்லாத பொண்ணுக்கு